Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் அன்பார்ந்தவர்கள் அனைவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே கிறிஸ்துமஸ் வாழ்த்துதலையும் புது வருட ஆசீர்வாதத்தையும் நான் கூறிக்கொள்கிறேன். அவன் இது ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள் என்று மத்தேயு ஒன்று இருபத்தி மூன்றிலே நாம் வாசிக்கிறோம். நம்முடைய ஆண்டவர் இயற்கைக்கு அப்பாற்பட்ட தேவன். ஏனென்றால் இயற்கை படைத்தவர் அவரே. எனவே அவருடைய பிறப்பு என்கிறது இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு படைப்பாக காணப்படுகிறது என்கிறதை நாம் அறிந்திருக்கிறோம். ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுகிறது என்கிறது கூடாத ஒரு காரியம். அதை தேவன் செய்தார் என்று பார்க்கும்போது அவருடைய நோக்கம் என்னதென்று பார்க்கும்போது அவர் இயற்கையை உருவாக்கினவரும் அவரே, இயற்கையை மாற்றுகிறவரும் அவரே. எனவே இயற்கையின் மேல் ஆளுகை செய்கிற அதிகாரமும் அவருக்கு இருக்கிறது என்கிறதை நாம் விசுவாசித்தவர்களாக நம்மை உருவாக்கி படைத்த தேவன் நமக்காக சகலவற்றையும் செய்து முடிப்பார் என்ற விசுவாசத்தோடு கூட இந்த கிறிஸ்துமஸ் நாளை நாம் கர்த்தருக்குள் மகிழ்ந்து கொண்டாடுவோம். வரப்போகிற புதிய ஆண்டிலும் மேன்மேலே தேவன் நமக்கு தருவார் என்ற லட்சியத்தோடு கூட காத்திருந்து அதற்குள்ளே பிரவேசிப்போம். தேவன் உங்களிலே மகிமைப்படுவார். ஆமென்.